வண்ண மீன்கள்லாம் கிடைக்கக்கூடிய கடை இது. இந்த கடை எப்படின்னா வண்ண மீன்கள் பார்த்துருவீங்க, கலர் ஃபிஷ் பசங்க வளர்ப்பாங்க, பெட்டு பெட்டு சொல்லுவாங்க. இது என்ன தம்பி, இது என்ன கலர் மேம் மீன்? இது ஜெட்ராவா இது?
ஜெட்ரா.
சரி, இது இது என்ன ரகம்? இது எப்படி வளரும்? எவ்வளோ நாள் வளரும்? இதோட வாழ்நாள், இது வளர்க்குற முறையெல்லாம் எப்படி இருக்கா?
வளர்க்கறத பொறுத்து அது.
வளர்க்குறத பொறுத்து பசங்களாம் தெரியாது, அதான் கேட்குறேன், வேறு ஒன்றும் இல்லை.
அதுதான்.
நீங்கள் சொல்லி கொடுத்தா
திடீர்னு கிளைமேட் சரியா இல்லைன்னா சாவும்.
ஆ
அது போல் ஹீட்டர், இந்த கிளைமேட்டு ஹீட்டர் கண்டிப்பாக வேணும் மீன்.
இது கூலிங்கில் வச்சுருக்கணும் தண்ணி பார்த்தீங்கன்னா ஆ சூடாக வச்சுருக்கணுமா இது?
கூலிங்காக இல்லை, சூடாக வச்சுருக்கணும்.
அதெல்லாம் நீங்கள் சொல்லி தருவீங்க.
ஆமாம்.
இதெல்லாம் என்னது? இது
இதெல்லாம் பேர்ட்ஸ் ஃபுட்டு.
பேர்ட்ஸ் வச்சுருக்கீங்க. இது என்ன பேர்ட்ஸ் தம்பி? இது மேலே இருக்கா?
பிஞ்சஸ்.
ஃபிக்ஸஸ் ஃபின்ச்சஸ்.
பிஞ்சஸ்.
இது என்ன பேர்? இது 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 இதுக்கு என்ன உணவு தரணும்?
இது வந்து தெனை.
தினை தரணும்.
ஆ,
இது ஜோடியாக தான் வளரும்.
ஆமாம்.
இது பாருங்கள், பிக்சர்ஸ் தான் நல்லா அழகாக இருக்குது பார்க்குது, ஜோடியாக குட்டியோன்னு இருக்குது. இது என்னதுமா? கிளி, ஆப்பிரிக்கன் கிளியா?
ஆப்பிரிக்கன்.
ஆப்பிரிக்கன் கிளி, ஆப்பிரிக்கன் கிளி. இந்த பாருங்க, இந்த ஆப்பிரிக்கன் கிளி. இது பேர் பிக்சர்ஸ், குட்டியோன்னு இருக்குது. இது ஜாவா, ஜாவா,
ஜாவா. ஜாவா.
ஜாவாவான் இந்த பேர். அது வெள்ளையா இருக்குது, அது பேர் தானா? கருப்பாகுதான், அதுதான் ஜாவா அது பேர். இதெல்லாம் எங்கேருந்து வருது? ஆப்பிரிக்காவா?
நம்ம ஊர் பிரீடு தான்.
இந்திய இந்திய பிரீடு தானா? இதெல்லாம் வளர்க்குற பிரீடு, வீட்டுக்குள்ளே வளரும், ஆனால் வெளி உலகம் சுத்தாது, பறந்துடும்.
வெளியில விட்டா பறந்து காக்காங்க இருக்கு.
இது என்னது?
காக்டெயில்.
ஆ காக்டைல், காக்டைல்.
காக்டெயில்.
இந்த ப பறவைக்கு பேர் காக்டைல். பாருங்க, காக்டைல். இது என்ன போடுறீங்க உணவு?
தெனை மிக்சட் ஃபுட்டு அதுக்குன்னு தனியாக இருக்குது. சூரியகாந்தி விதை.
உங்ககிட்ட வாங்கிக்கணும்.
ஆமாம், எல்லாம் நம்மகிட்ட இருக்கு.
இதை பாருங்க, எல்லாம் வச்சுருக்காங்க. தினை, சூரியகாந்தி விதை இதெல்லாம் போடுறாங்க. காக்டைல், காக்டைல்.
காக்டைல், இது ஆப்பிரிக்கன் பேர்ட்ஸ். இது வந்து இது என்ன சொன்னீங்க? பிஞ்சஸ். பிஞ்சஸ். இது பிஞ்சஸ். இது ஆப்பிரிக்கன் கிளி.
ஆப்ரிக்
இது பார்க்கவே அழகாக இருக்கும். மஞ்சள் கலரு, பச்சை கலரு, எல்லா கலரும் இருக்குது அதில். நல்லா அழகாக இருக்குது. இது என்ன சொன்னீங்க தம்பி?
ஜாவா.
ஜாவா. ஜாவா. இவங்கெல்லாம் பாருங்கள், ஜோடி ஜோடியாக இருக்காங்க அழகாக. ஜாவா பறவைகள்.
புறானா வச்சுப்பீங்களா ரேட்டுக்கு? எவ்வளோ?
இது ஒரு வகையான கிளி.
நூறுரூபாவா?
அவ்வளோதான் தெரியாது.
இது எவ்வளோ? எவ்வளோண்ணா ஜோடி?
அது எட்நூறுபா ஜோடி.
எட்நூறுபா.
இது புறா. இது என்ன புறா தம்பி? இது ஆ ஓமர்.
ஓமர் ஓமர்
ஓமர் புறா. இது பாருங்க, ஓமர் புறா. இது என்ன எலி?
எலி இல்லை, ரேபிட், முயல்.
முயலா? இது முயல். இது ஜோடியாக தான் இருக்கும், ஆணு பெண்ணு. இதுக்கு என்ன பேர் என்ன இருக்கா?
அது
பேர் கிடையாது. முயல் தான், முயல் தான். இவர் இந்த அம்மா
இது வந்து ஸ்மால் கண்ணூர், ஸ்மால் கண்ணூர்,
ஸ்மால் ஸ்மால் கண்ணூர். அதான் இந்திய பிரீடு தானே அது?
பைனாப்பிள் கண்ணூர்னு சொல்லுவாங்க.
இதில் என்ன சாப்பிடும்?
இதே தான் சூரியகாந்தி விதை, தெனை, மிக்சடு அதெல்லாம் சாப்பிடுவோம்.
சூரியகாந்தி விதை ஏன்னா அதெல்லாம் சாப்பிடும்.
ஆப்பிள், கொய்யா பழம், மாதுளை பழம் அதெல்லாம் சாப்பிடுவோம்.
பழ வகையெல்லாம் சாப்பிடும். அம்மா சாப்பிட்டா உடம்பு நல்லா இருக்கும். இது தம்பி லவ் பேர்ட்ஸ் நல்லா இருக்குது பாருங்கள்.
லவ் பேர்ட்,
அது பசங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு. அந்த பிள்ளைங்க நீங்கள் செல்ஃபோனை பார்த்தா கெட்டு போகுதுங்க பசங்க. அது விளையாட மாட்டேறானுங்க, வெளியே போக மாட்டேறானுங்க அப்படின்னு பயப்படுறவங்களுக்கு இது வாங்கி கொடுத்தா பசங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஜாலியாக விளையாடின்னு இருப்பாங்க. அவங்களுக்கும் மனிதர்களுக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற படைப்பினங்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும். இது
அதுவும் லவ் பேர்ட்ஸ் தான்.
இது லவ் பேர்ட்ஸ். இப்போ தேவையில்லாமல்
இது நார்மலி அது ஸ்பேங்கல், ரெட்டை அது போல இருக்கும்.
பேர் மட்டும் மாறுமா அது?
டிஃப்ரெண்டான விதை.
ஆ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பசங்க பாருங்கள், செல்ஃபோனை வாங்கி விளையாடி விளையாடி கண்ணு கெட்டு போகுது. பசங்களுக்குள்ள ஒரே சண்டை, குடும்பத்தில் பிரச்சனை. இதெல்லாம் இருந்தால் இந்த மாதிரி வளர்க்குறதுனால கூட கொஞ்சம் நல்லா. இது என்ன தம்பி இது?
ஹாம்ஸ்டர், எலி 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 ஹாம்ஸ்டர்,
ஆ ஆ இது என்ன எலி? இது
ஹாம்ஸ்டர் விளாடுற எலி, ஆ வளர்க்குற எலி.
விளையாடுற எலியா? ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிற எலியெல்லாம் கிடையாது, கடிச்சு வைக்கலாம்.
அதெல்லாம் அதெல்லாம் இல்லை, வளர்க்குற எலி அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் கடிச்சு அதெல்லாம் கிடையாதுல்ல, கடிச்சு கடிச்சு வச்சிடாது. நல்லா பசங்களோட இருக்கும்.
ஆஹா, கடிக்காது.
ஆனால் வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கும் அது?
ஆ இருக்கும். கையிலே கையிலே எடுக்கலாம்.
காட்டுங்க, வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கும் அது?
வீட்டுக்குள்ளே நம்ம கூட விளாட்டு இருக்கும்.
விளையாடும், வெளியே எங்கேயும் போகாதா?
ஆஹா,
பாருங்க, இது ஆம்ஸ்டரானா? இது ஆம்ஸ்டர் எலி. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
வெளியே எங்கேயும் ஓடாதுல்ல, எங்கேயும் போகாது, நம்ம கூட தான் இருக்குமா?
அதெல்லாம்
பார்த்துங்க. இந்த எலி பாருங்க, இது எப்படி இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த குழந்தைங்க விளையாடுறது. என்ன சாப்பிடு தம்பி இது?
கேரட்டு, பீன்ஸ், கேரட்டு, பீட்ரூட், வெள்ளரிக்காய் அதெல்லாம் சாப்பிடுவோம்.
நம்ம கூடயே தான் இருக்கும். எவ்வளோ இது?
இது வந்து ஐநூறுரூபா வரும்.
ஒரு ஜோடியா?
ஒன்று ஐநூறுரூபா வரும்.
ஒன்று ஐநூறுரூபா வரும்.
பேர் எடுத்திங்கன்னா ஆயிரம் ரூபா வரும்.
இதை பாருங்க, குழந்தைங்க விளையாடுறதுக்கு உள்ளது. இதை பார்த்து வாங்கி கொடுக்கலாம் நீங்களாம். இதை பாரு, செல்ஃபோனு அது இது நோண்டின்னு பசங்க இதான் விளையாடின்னு ஜாலியாக இருப்பானுங்க. ஸ்கூலில் விட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இது வந்து எந்த விதமான உபத்திரம் பண்ணாது, ஜாலியான இதுதான். இதை பாருங்க, இதை பார்த்தீங்களா அந்த எலி இந்த கூண்டில் வச்சுட்டா போதும், அது பாட்டுன்னு விளையாடினே இருக்கும். யாரும் அழகாக விளையாடினே இருக்கும். வெள்ளை எலி வேங்க வெள்ளை எலி வாங்கிக்கலாம், கருப்பு எலி தான் கிடைக்கும். இது உள்ள என்ன போட்டு வச்சுருங்க தம்பி? இது
அதுக்கு சாப்பாடு காலி
அதுக்கா? அது என்ன சாப்பாடு அது?
காலி ஆயிடுச்சு.
ம்
எப்போ கேரட்டு, வெள்ளரிக்காய் அதெல்லாம் போட்டோம்னா சாப்பிடும்.
ஆ
அதான் ஃபீடிங்.
இது மிருகங்களோட எல்லா விதமான இது புதுமையாக இருக்குது இந்த எலி பார்க்கறதுக்கு. எனக்கு இது வரைக்கும் அந்த இது பார்த்ததில்லை. நான் பல்லார் சந்தையில் கூட போனேன், பெரிய எலியாக இருக்கும் அது. இது நல்லா இருக்குது பசங்களுக்கு. இதெல்லாம் நான் மீன் வகையெல்லாம் ஸ்பைடரா இது?
ஸ்பைடர் ஸ்பைடர்
இந்த பாருங்க, எல்லாம் மீன் வகைகள் தனித்தனியாக வச்சுருக்காரு. ஒரு இது காட்டுக்காண்டி
வராரு.
இந்த மாதிரி பறவைகள் இந்த மாதிரிங்க. இந்த உணவெல்லாம் அவங்களே தந்துடுவாங்க. இந்த கடையில் அங்கே வேண்டிங்கன்னா அவங்க உணவுலாம் இருக்குது, அந்த உணவை நீங்கள் வாங்கிக்கலாம். விதைகள் எல்லாமே வச்சுருக்காங்க, மாத்திரை எல்லாம் வச்சுருக்காங்க, எல்லாம் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பசங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இந்த வெளியே பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டு வெளியே இருந்தால் கல்லை விட்டு எரிஞ்சு கொள்ளுவோம். இது வளர்க்கறதுக்காக எடுத்துன்னு போயிட்டு ஆ எல்லாம் வச்சுருக்கீங்க.
இன்னும் இருக்கு டாகு, கேட்டு எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆனால் உங்களுக்கு வேறு கடை இருக்க பிரான்ச் என்ன இருக்கா?
இல்லை பல்லாவரம் சந்தில் போவோம்
பல்லாவர சந்தை எதுவும் வியாபாரம் பண்ணுங்க. இந்த கடை எங்கே இருக்குது? கடை விசிட்டிங் கார்டு காட்டுங்க, விசிட்டிங் கார்டு காட்டுங்க.
வந்து வந்து
இது வந்து Honey Sunny pet shop. இது எங்கே இருக்குன்னா நல்லா பார்த்துங்க. இது வந்து ஓனர் பேர் அசோகா, ஓனர் பேர் அசோக்கு. அவரோட ஃபோன் நம்பர் இதுதான், அதான் குறிச்சிக்கிங்க. சரி பாருங்க, அந்த எலி வாங்கலாம். இது ரொம்ப இது யாரும் வாங்கலை. நம்ம ஊர் எலி பார்த்தீங்கன்னா அடிக்கும், கல்லை ஒட்டி எறிவோம். இது கடிக்காதுல்ல, எதுவும் தொல்லை பண்ணாது.
ஆஹா,
இது வீட்டுக்குள்ளே சுற்றின்னு இருக்குமா? வீட்டுக்குள்ளே சுற்றும்.
நம்ம கூடயே இருக்கும்.
ஆ மனிதனோட பாசமான விலங்கா இது.
இது ஆச்சரியமாக இது மாதிரி ஒரு கண்ணாடி கூடையில் போட்டு வச்சிடலாம்.
ஆ அதுதான்
சாப்பாடு போட்டு வச்சா அது மாதிரி கிடக்கும். தேவைப்பட்டால் விளையாடிக்கலாம். அது கூட திருப்பி அதில் விட்டுடலாம், வேறு எதுவும் செய்யாது.
பகல்ல ஃபுல்லா தூங்கும், நைட்லாம் விளையாடும் நம்ம கூட.
அப்படியா? பகலெல்லாம் தூங்குமா? அமெரிக்கன் ஸ்டைலில் இது. பகலெல்லாம் தூங்கிடுவான். இந்த இது போயிட்டு வரவங்களுக்கு ஆமாம் பன்னெண்டு மணிக்கு தூங்கிடுவான்.
இப்போ ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னா தூங்கிடும் எல்லாம்.
அதுக்கப்புறம் நம்ம கூட விளையாடுமா. இந்த மாதிரி எலியெல்லாம் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்க. இது எங்கே இருக்குன்னா Indian Overseas City Union Bank இருக்குது. இது வந்து எப்படின்னா நம்ம மந்தவெளி மார்க்கெட்டு உள்ளே வரும். நேராக வந்தீங்கன்னா பாருங்கள், ட்ரெண்ட் இருக்கு பாருங்க. அந்த போஸ்ட் ஆஃபீஸ் நேராக வந்தீங்கன்னா உங்கள் கடை இருக்குது பாருங்க. இந்தியன் சிட்டி யூனியன் பேங்க்கு நேராக வந்தால் Honey Sunny pet shop, Mandaveli தெரு, சென்னை எண்ணு வந்து முப்பத்தி எட்டு, மந்தவெளி இருபத்தெட்டு. இந்த இது பார்த்து முயல், பறவை மற்ற இதெல்லாம் வாங்கி தராங்க. நாய் பூனை, நாய் பூனைலாம் வாங்கி தருவீங்களா?
அதெல்லாம் இருக்கு வீட்டில் இருக்கு.
நாய் பூனை வாங்கி தருவேன். வீட்டில் இருக்கா? மற்றதெல்லாம் இருக்குது. கடை இடம் பார்த்ததுனால அவங்க வச்சுக்கிறதில்ல. வீட்டில் குடோனில் வச்சுருக்காங்க. நாய் பூனை இந்த மாதிரி என்னென்ன வகை விலங்கு வச்சுருக்கீங்க? நாய் பூனை எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாமே இருக்குன்றாங்க. நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். Alameen world channel, star design P V C work company இது எங்களுது. இதை வேறுனா இந்த மாதிரி நம்ம கடை சொன்னால் இதை எடுத்துப்போம். இந்த மாதிரி பார்க்குறவங்க இதை ஃபோன் பண்ணி இதில் வாங்கிக்கலாம். கூகுள் பேயில் கூட அனுப்பலாம். இந்த மாதிரி எல்லா உணவு வகையெல்லாம் இருக்குது, பார்த்துங்க. மந்தவெளியில் இருக்குது. ரொம்ப லாங்கில் போய் வாங்குறவங்களாம் இருக்காங்க. ஷார்ட்டாக சிட்டிக்குள்ளே வரவங்களும் இவங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குது கடை. தெரியாது நிறைய பேருக்கு இந்த கடை எங்கே இருக்குதுன்னு. ஏன்னா இந்த மாதிரி வந்து வாங்கி பயன்படுத்திக்கலாம்.